எங்கள் வீட்டில் எலி இல்லைங்க, ஆனால் நாங்கள் தான் எலி வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மருந்தை எலிக்கு விருந்தாக வச்சு க்ளோஸ் பண்ணலாம் வாங்க. இதில் 3 விதமான மருந்து எப்படி தயாரிக்கிறது, எலியை கொல்றதுக்கு எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, என்னென்ன பொருள் உங்கள் வீட்டில் இருக்கோ அதை வச்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தடு, 2 ஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். எந்த மாவு, மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். எந்த மாவு இருக்கோ அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு 10 இல்லைன்னா 12 வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை எடுத்துட்டு நல்லா நுணுக்கிக்கங்க. நுணுக்கி பவுட்ரு ஆக்கிக்கோங்க. பவுட்ரு ஆக்கிட்டு அந்த பவுட்ரை வந்து கோதுமை மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக்கிங் சோடா இருந்தால் பேக்கிங் சோடா ஒரு 3/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா இல்லாதவங்க ஆப்ப சோடா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பேக்கிங் சோடா கொஞ்சம் சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிற மாதிரி, ஃபைன் பவுடராக ஆகிற மாதிரி நல்லா நுணுக்கி விட்டுக்கோங்க. நுணுக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். இது போல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து விக்ஸு வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மாவோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பொறுமையாக நிதானமாக நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் அது கூட கோதுமை மாவை ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த விக்ஸும் அந்த மாவும் எல்லாம் ஃபுல்லாக நல்லா கோட்டிங் ஆகி உங்களுக்கு கலந்து நல்லா இதாகும். ஸோ அதுக்காக லாஸ்ட்டாக வந்து நீங்கள் கொஞ்சோண்டு கோதுமை மாவை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக எனக்கு 2 டீஸ்பூன் கோதுமை மாவுக்கு வந்து 8 உருண்டை வந்துச்சு. கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாகவே நான் பிடிச்சிருந்தேன். மீடியமான உருண்டை தான், ரொம்ப பெருசு கிடையாது. ஸோ ஒரு 8 உருண்டை கிடச்சிது. இந்த மெத்தடு இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. செகண்ட் மெத்தடு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
2 டீஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பேராசிட்டமல் மாத்திரை வந்து ஒரு 3 மாத்திரை எடுத்துக்கோங்க. 3 எடுத்துட்டு நல்லா நுணுக்கிக்கங்க. கட்டி இல்லாமல் நல்லா ஃபைன் பவுட்ராக நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. நுணுக்கி எடுத்தப்போ எனக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட வந்துச்சு. ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா அந்த கோதுமை மாவோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவும் தண்ணி ஆயிரும், நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து தேங்காய் ஆட் பண்ணுங்கள். 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தேங்காய் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அதையும் வந்து நல்லா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் மெத்தடு. நீங்கள் எந்த மெத்தடுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு மெத்தடும் உங்களுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக தான் இருக்கும், செகண்ட் மெத்தடும் நல்லா பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்னொரு தேர்டு மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இனி நெக்ஸ்ட்டு அடுத்த இதில். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துட்டு எங்கெங்கே எலி வருதோ அந்த இடம்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது சாப்பிட்டுட்டு உடனே செத்துரும். இப்போ தேர்டு மெத்தடு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 டீஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எடுத்துகிட்டு பேக்கிங் சோடா வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் ஆட் பண்ணுங்கள். ஒரு 12 வேர்க்கடலை எடுத்துட்டு நல்லா நுணுக்கிக்கங்க. பவுட்ராக நுணுக்கிட்டு அதையும் நம்ம ஏற்கனவே 2 ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கோதுமை மாவும் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தேர்டாக வந்து ஒரு 12 வேர்க்கடலை எடுத்து அந்த 12 வேர்க்கடலையும் நல்லா நுணுக்கிக்கிட்டு அந்த பவுட்ரையும் அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து
கம்ஃபோர்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது கம்ஃபோர்ட்டை ஊற்றுங்க. அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கம்ஃபோர்ட் இல்லாதவங்க கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு கூட மிக்ஸ் பண்ணலாம். அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் கோதுமை மாவை ஆட் பண்ணி அதையும் பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போது ஃபைனலாக வந்து ரெட் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணக்கூடாது. அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. பிசைஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா பிசைங்க. பிசைஞ்சு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இந்த 3 மெத்தடில் நீங்கள் எந்த மெத்தட்னாலும் ட்ரை பண்ணலாம். என்னென்ன பொருள் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கோ அந்த பொருளை வச்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கெங்கே எலி வருதோ அந்த இடம்லாம் வைங்க. எலிக்கு மருந்தாக விருந்தை ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.